ஒரு குரு தன்னிடம் வந்த மாணவர்களில் உண்மையானவர் யார் என கண்டுகொள்ள விரும்பினார். முதல் மாணவனை அழைத்தார். நீ வழியில் போகும்போது தங்க நாணயங்கள் நிறைந்த ஒரு பையை கண்டெடுக்கின்றாய், என்ன செய்வாய் என்று கேட்டார். உடனே உரியவரை தேடி கண்டுபிடித்து கொடுத்து விடுவேன் என்றான் அவன். அடுத்த மாணவனை அழைத்து அதே கேள்வியை கேட்டார். யாரும் கவனிக்காவிட்டால் நானே வைத்துக் கொள்வேன் என்றான் அவன். மூன்றாவது மாணவனை அழைத்து கேட்டார். நான் என்ன செய்வேன் என்பது அந்த நொடியில் என் மனநிலையை பொறுத்தது. அந்த நேரத்தில் நல்லெண்ணம் மேலோங்கி இருந்தால் உரியவரிடம் கொடுத்து விடுவேன் என்றான். முதல் மாணவன் வெளிவேடக்காரன், இரண்டாம் மாணவன் சுத்த சுயநலக்காரன். நாம் எல்லோருமே மூன்றாம் வகை மாணவனை போன்ற சராசரி மனிதர்கள்தான். நன்மைக்கும் தீமைக்கும் இடையில் நமக்குள் ஒரு போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நன்மை மேலோங்கி நிற்க நாம் தான் தொடர்ந்து முயல வேண்டும். ஆம், நல்லெண்ணங்களும் கெட்டெண்ணங்களும் நமக்குள்ளே எப்போதும் அலை மோதிக்கொண்டுதான் இருக்கின்றன. நல்ல எண்ணமே மேலோங்கி நிற்கும்படி நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும்.